ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சுண்டல் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 8 மணி நேரம் சுண்டலை வந்து 3 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளியை வந்து ஒரு விழுது மாதிரி அரைக்கிறதுக்காக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ரஃபாக. 2 பெரிய வெங்காயம் 3 பெரிய தக்காளியை ரஃபாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ கட் பண்ணியிருக்கிற வெங்காயத்தை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். சும்மா ரஃபாக வந்து சாப் பண்ணி வச்சுக்கோங்க தக்காளியை, வெங்காயத்தையும் தக்காளியையும். இப்போ இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து நிறம் மாறினோடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி சேர்க்குறப்ப இதோட பச்சை வாசனைலாம் போய் குழம்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் வதக்கி வந்து அரைக்கிறேன். சில பேர் வந்து பச்சையாகவே அரைச்சி சேர்ப்பாங்க, அப்படியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், குழம்பு வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பயுமே புளிக்குழம்பு இந்த மாதிரி தான் செஞ்சு பார்ப்பேன். இப்போ வந்து தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து வதக்குறப்ப தக்காளி வந்து சட்டுன்னு வதங்கி வந்துடும், அதுக்காக தான். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கினாவே போதும், நல்லா வந்து வதங்கி வந்துடும் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த மாதிரி தேங்காய் துருவல் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு 2 டீஸ்பூன்லேருந்து 3 டீஸ்பூன் சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி வச்சிருக்கிற அளவு வந்து 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா கருகிரும் தேங்காய், அதுக்காக தான். சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த சூட்லேயே நல்லா வதக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சு அதை வந்து விழுத அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து சுண்டல் விசில் வந்து போயிருச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம் சுண்டல் வெந்திருக்கா என்னென்னு. ஒரு 3 விசில் விட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. நைட்டே ஓவர் நைட் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சு ஊற வச்சாச்சு. அதுக்கு அப்போ வந்து நல்லா வந்து வெந்து வந்துடும் 3 விசில்லையே. இப்போ இந்த அளவுக்கு வந்து அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ குழம்ப வந்து தாளித்து விட்டுறலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு 2 டீஸ்பூன்லேருந்து 3 டீஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் தாளிக்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது பொரிஞ்ச பின்னாடி ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 காரத்துக்காக 2 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இது மட்டும் போதும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கின பின்னாடி நம்ம வந்து இதில் வந்து காய்கறியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன் காரக்குழம்புக்கு.
இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கை வந்து இதில் நல்லா கழுவிட்டு நல்லா இந்த இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஆற வச்சுருக்கிற அந்த விழுதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. திப்பி திப்பியாக அரைச்சிங்கன்னா குழம்பு மேலே திப்பி திப்பியாக தெரியும். அதுக்காக நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கின பின்னாடி நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அந்த மசாலா கருகாமல் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த எண்ணெயிலே ஒரு செகண்ட் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம். நல்லா அப்படியே அந்த காய்கறியோடு மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் 1 டீஸ்பூன் ரெட் சில்லி தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த தூளும் ஆட் பண்ண வேணாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதையும் இதோடு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரைச்சி வச்சுருக்கிற புளியும் இப்போ நம்ம இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சம் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சுண்டலில் வேக வச்சுருக்க தண்ணியை இதில் ஆட் பண்ண போகிறேன். அதனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் இப்போயே நீங்கள் ஓவராக சேர்த்துட்டீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் சுண்டல் வேக வச்ச தண்ணியும் சேர்க்குறப்ப ஒரு குழம்பு வந்து டேஸ்ட் இல்லாமல் போயிடும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கும். அதுக்காக தான் லிட்டை போட்டு பாதியாக க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க ஹை ஃப்ளேமில் வச்சு. இப்போ வந்து காய்கறி வந்து ஒரு 70% நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போயே நம்ம வேக வச்சுருக்க சுண்டலையும் இதோடு சேர்த்து தண்ணியோடவே ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா மிச்சம் இருக்கிற காய்கறி நல்லா வெந்து வந்துடும். குழம்பும் கொஞ்சம் திக்காயிரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். அப்போ தான் சுண்டலுக்குள்ளே நம்ம உப்பு காரம் புளிப்பு எல்லாமே இறங்கியிருக்கும். அதுக்காக தான் நான் அந்த ஸ்டேஜில் சேர்க்க சொன்னேன். இப்போ இந்தளவுக்கு நல்லா கொதித்த பின்னாடி நம்ம பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தூவி நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டாம். அவ்வளோதான், சிம்பிளான சுண்டல் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபியை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த புளிக்குழம்புக்கு சைடிஷ் வந்து எதுவுமே தேவையில்லை. ஒரே ஒரு முட்டை வந்து அவிச்சு சாப்பிட்டாலும் சரி, ஆம்லேட் போட்டாலும் சரி, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து அப்படி தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி வந்து என்னோடய பையனுக்கு கூட லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த புளிக்குழம்பு தான் கொடுத்து விட்ருக்கேன். ஒரே ஒரு எக்கு மட்டும் அவிச்சு வந்து கொடுத்து விட்ருக்கேன். அவ்வளோதான். இந்த புளிக்குழம்பு ரெசிபி பிடிச்சுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீர்த்தி குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.
என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும், உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது.